ஆரம்பமாகின்றது யோகா பயிற்சி. எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பொழுது ஜெயமலர் அவர்கள் பயிற்சியை காட்ட சொல்ல வருகின்றார். நன்றி. சரி, உற்சாக வணக்கம்.
இனிய காலை வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். ஆமா, நாங்கள் இன்றைக்கு யோகா செய்து பா முதல்ல பயிற்சி, அதுக்கு பிறகு யோகாசனம் ரெண்டு மூணு யோகாசனம் செய்வோம் நினைக்கிறேன்.
சரி,
பயிற்சி வந்து தர்ஷன் சொல்லி தந்த மாதிரி முதல் நீங்க உங்களோட உடம்பை ஹீட் ஆக்குங்க, அதாவது வார்மம்.
சூடாக்கும்.
சரி, இனி அதுக்கு பிறகு நீங்க அந்த தோப்பு கிரணம் போடுற நீங்க தானே, அதை தோப்பு கிரணத்தை செய்வோம்.
ஆ
பத்து தரம் செய்வோமா? ஒன்று,
இரண்டு,
இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
போச்சுடா போச்சு அப்பா காலையில.
அடுத்ததாக நாங்கள் காலில் இருந்து தலை மட்டும் போவோம். பயிற்சியில செய்து கொண்டு முதல்ல நீங்கள் குதிக்காலில் கொஞ்ச நேரம் மேலே கீழே மேலே சைட்டுக்கு நடக்கலாம். பிறகு விரல்ல நடப்போம். கால் விரல்கள்ல, சைட் கால் சைட் பக்கம் நிலத்தோட நல்லா அமர்த்தி வைக்கணும். அப்படின்ற ரத்தோட்டங்கள் கால் பாதத்துக்கு வரும். அடுத்து உள்பக்கத்தால காலை,
பக்கம்ண்டா வைக்கல அவன்.
மற்ற பக்கம் மற்ற பக்கம்
அதாவது பெரிய விரல் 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 பக்கம் கீழே அமர வேணும்.
ஓ ஓ ஆ சுத்தி கொண்டு நடக்கும், சுத்தி கொண்டு.
கொஞ்சம் கால் அமர்த்தணும்.
ஓகே.
காலை கொஞ்சம் புரட்டி.
சரி, இப்பொழுது நாங்கள் கால் இனி விரல் கால் விரல்ல இருந்து தொடங்குவோம். இடுப்பில கையை வைத்துக்கொண்டு ஒரு காலில் நின்று கொண்டு ஒரு காலை வலது பக்கம் ஐந்து முறை, இடது பக்கம் ஐந்து முறை. ஒன்று, சுத்த வேணும், கால் கீழ்காலை சுத்த வேணும்.
ஓ ஓ ஓ ஓ.
ஒன்று, அதாவது பாதத்தை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்புறம் அடுத்த வளமாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதுக்கப்புறம் மற்ற கால் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதுக்கு பிறகு முழங்காலில் உங்களோட கையை வைங்க. கொஞ்சம் காலை அகட்ட வச்சுக்கொண்டு முழங்காலில் கையை வச்சுக்கொண்டு கொஞ்சம் குனிந்து கொண்டு முழங்காலை சுத்தவும். ஒன்று, இடது பக்கமாக இல்லை வலது பக்கம் மாறி. மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒவ்வொருக்கா செய்துட்டு நீங்க கொஞ்சம் காலை தண்டலாம். என்ற காலுக்கு நடுவில் தொடர்ந்து நிற்க ஒரு மாதிரி இருக்கும். அடுத்ததாக இடுப்பில் கையை வைத்துக்கொண்டு நீங்க வைத்த சுத்துற தெரியும் தானே உங்களுக்கு, அது நீங்க செய்யற நீங்க எவ்வளவுக்கு முன்னுக்கு போக முடியுமோ வந்து இடுப்பை சுத்துங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி அடுத்து என்ன செய்யணும்னு சொன்னால், இதுவும் நேரிக்குத்தான் கையை ஒரு கையை இடுப்பில் வைத்துக்கொண்டு மற்ற கையை தலைக்கு கொண்டு போய் அந்த இடுப்பில் வைத்த கைப்பக்கம் சரிய வேணும். எவ்வளவுக்கு உங்களால் வளைய வளைய முடியுமோ அவ்வளவுக்கு செய்யலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. நீங்க அதே மாதிரி மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி அடுத்தது பின்வளைவு. அதாவது இடுப்பில் கையை வைத்துக்கொண்டு பின்பக்கம் உங்களால் எவ்வளவு தூரம் வளைய முடியுமோ வளைந்து பத்து வரைக்கும் பண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அதே மாதிரி முன்னுக்கு எவ்வளவுக்கு குனிய முடியுமா குனியுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
இப்ப நேரின்ற இதெல்லாம் முடிஞ்சு இனி அடுத்தது கைக்கு வருவோம். கையை நீட்டி உங்கள் விரல்களை மடக்கி பிடிங்கள். நேர நேர பிடிச்சிட்டு அப்புறம் இதை இதுக்கு கொண்டு வாங்க, ஷோல்டருக்கு கொண்டு வாங்க கையை. அப்படி இறுக்கி பிடித்தபடியே இப்படி நிற்க வேணும். கையை நல்லா விரித்து இன்னும் நல்லா உயர்த்தலாம் கையால. இப்படி இருந்தோண்டு உங்களுக்கு பின்னுக்கு ஒரு ஆள் இருக்க எப்படி அவர்களை இடிப்பீங்களோ கோவத்துல அது மாதிரி இடிக்கணும் உடனே. இப்படி இப்படி. சரியா? ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி கைகளை கீழே விட்டு நாங்கள் இனி கைகளை சுத்துவோம். கைகளை நீட்டி ஒரு கையை வைத்தோண்டு ஒரு கையை மட்டும் சுத்துவோம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி மற்ற பக்கம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி மற்ற கை. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மற்ற பக்கம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி ரெண்டு கையாலையும் கயிறு அடிக்கிற மாதிரி, சின்னனா தொங்கினா காணும் கயிறு அடிக்கிற மாதிரி நீங்க கண்டவன். ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மற்ற பின்பக்கத்தால ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி நாங்கள் கழுத்துக்கு கழுத்துக்குரிய இது செய்வோம். அது நீங்க செய்யற மாதிரி தான். முதல்ல இடது இடது வலது திருப்பணும், அப்புறம் மேல கீழே, அப்புறம் சுத்துறது. சரியா? இடுப்புல கையை வைத்துக்கொண்டு ஒன்று இரண்டு, முதல்ல இறுதியா சுத்துவோம். முதல்ல சைடுக்கு திரும்புவோம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மற்றது மேலும் கீழும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி அப்படியே கழுத்தை சுத்த வேணும். இது வாரதுல செய்ய வேணும். ஐந்து தரம். ஒன்று இரண்டு மூன்று, நான்கு, ஐந்து. இனி அடுத்த பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஓகே, இப்போ நாங்கள் உடல் அந்த பயிற்சி முடிஞ்சு. இனி நீங்கள் இப்போ யோகாசனம் செய்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச ஆசனத்தையே சொன்னாலும் அதை நான் செய்கிறேன். எனக்கு சில யோகாசனங்கள பேர் தெரியாது, அதை செய்ய தெரியும்.
இப்படி செய்வினா, இப்படி செய்து, இப்படி செய்து, இப்படி செய்து.
சரி, உக்கட்டாசனம், இருக்கை நிலை ஆசனம்.
உக்கட்டா இருக்கணில.
இருக்க நிலை ஆசனத்தை செய்வோம்.
சரி, முழங்காலில் இருந்து
அப்படின்னா சரியா? எல்லாரும் முழ முழங்கால கையை கையை நீட்டிக்கொண்டு அப்படியே இருக்கிற மாதிரி போகும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
அடுத்தது.
ஏகபாதாசனம் அல்லது மர ஆசனம். ஒ- ஒற்றை காலை தூக்கி கொண்டு ஒரு காலை நின்றுட்டு ஒரு காலை தூக்குறது.
ஒற்றை காலை தூக்கி.
என்ன?